முருகர் எல்லாரும் ஒன்னா உட்கார வச்சுட்டாரு. இதுக்கு மேல என்ன வேணும் உங்களுக்கு? இவங்க உட்காரவே மாட்டாங்க, இவங்க வரவே மாட்டாங்க, இவங்க சேரவே மாட்டாங்க, இவனுக்கு இவன் எதிரி, அவனுக்கு இவன் உட்கார வச்சாரா? எல்லாரையும் உட்கார வச்சாரா இல்லையா?
அதான் சொல்லிட்டாரே இந்து முன்னணியோட தலைவர், நாங்க பத்திரிக்கை கொடுக்க போகும்போது விரட்டி விட்டாங்க திமுகவை சேர்ந்தவங்க. பரவாயில்ல அதிமுக அட்லீஸ்ட் வாங்கிட்டாவது நான் வரமாட்டேன், அதுக்கு பதிலா முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் வருவாங்கன்னு சொன்னாரு. அது மாதிரி வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. நீங்க கவனிக்கலையா?
இது இதுல ஒரு விஷயத்த நீங்க பாக்கணும், ரைட்?
ம்.
டிரான்சிஷன் ஒண்ணு இருக்குல்ல, டக்குன்னு டிரான்சிஷன் வராது, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடத்த விடும்.
ம்.
நான் எதை பாக்குறேன்னா, இபிஎஸ் அவர்கள் வாழ்த்துக்கள் சொன்னதே பெருசுன்னு நான் பாக்குறேன். இந்த இடத்துல என்ன சொன்னாங்க? இபிஎஸ்ல பேசவே மாட்டார், வாழ்த்த மாட்டார், இழுத்த மாட்டார்னு சொன்னாங்க, வாழ்த்திட்டாரு.
எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக சுதந்திரம் அடைந்து கிடைக்காத சோசியல் ஜஸ்டிஸ் இப்போ ஒருங்கிணைவதன் மூலமாக கிடைத்துவிடும்.
கிடைக்க ஆரம்பிக்கும்னு நான் சொல்றேன். ஆல்ரெடி ஆரம்பிச்சிடுச்சு, ஆல்ரெடி ஆரம்பிச்சிடுச்சு.
ஓகே.
பாஜக ஒன்னும் பதினோரு பர்சன்ட் சும்மா வாங்கல, அதுல அண்ணாமலை இம்பாக்ட் இருக்கு, BJP இம்பாக்ட் இருக்கு, இந்து கன்சால்டேஷன் இம்பாக்டும் இருக்கு.
ம்.
அதுல இந்த இந்து கன்சால்டேஷன் இம்பாக்ட் இருக்கனாலதான் எடப்பாடி அவர்கள் தேடி போய் அமித்ஷாவுடன் கூட்டணி வைத்தார்.
ஓகே. ம்.
ஐயோ பெரிய ரிஸ்க் ஆயிடும் போல, நமக்கு இந்த பன்னெண்டு பர்சன்ட் பிரிச்சுட்டு போனா நம்மளால எந்த தொகுதியும் Tamilnadu ல ஜெயிக்க முடியாது, நம்ம ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் முடிவு எடுக்கிறார்.
ம். ஆ.
சார், இதற்கு முன்னாடி அதிமுக இந்த மாதிரி ஒரு மாநாட்டுல என்னைக்கா பங்கேற்று பார்த்திருக்கீங்க? கிடையாது, இருக்காது. ஏன்னா அதிமுக ஒரு விஷயம் பொலிட்டிக்கலா புரிய ஆரம்பி புரிய ஆரம்பிச்சிருச்சு. என்ன இருந்தாலும் காங்கிரசும் திமுக இருக்கிற வரை இந்த மைனாரிட்டிஸ் நம்ம ஓட்டுப்படாதுன்னு புரிஞ்சு புரிஞ்சிருச்சு. அப்ப அவங்க என்ன பண்ணா மைனாரிட்டி கன்சல்டேஷன் தான் போவாங்க.
ம்.
நீ மைனாரிட்டி கன்சல்டேஷன் பண்றது கன்சல்டேஷன் பண்றது கரெக்ட்னா மெஜாரிட்டி கன்சல்டேஷன் பண்றது நூறு பர்சன்ட் கரெக்ட். இதுல என்ன தப்பு இருக்கு?
நாகராஜ், ஒரே ஒரு கேள்வி, அதோட நான் இந்த இன்டர்வியூ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இறுதியாக பவன் கல்யாண் டெப்டி சிஎம் ஆந்திரால இருந்து, அவருடைய வருகை வந்து இந்த மாநாட்டுக்கு எந்த அளவு பலம் சேர்த்திருக்குன்னு நினைக்கிறீங்க? அவரை கூட்டிட்டு வந்து தெலுங்கு பேசுறவங்க எல்லாம் ஒன்னாக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு புது முயற்சியா?
இல்ல, இது இதை நான் வேற மாதிரி பாக்குறேன். இந்த மாநாடை வந்து நீங்க பெருசா பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்தியா லெவல்ல கொண்டு வரணும்னு நினைச்சாங்க.
ம்.
அதுக்குதான் யோகி அவர்களையும் பவன் கல்யாண் அவர்களையும் இந்த இடத்துல வந்து ஸ்டேஜ்ல சேர்த்தாங்க, ரைட்?
ம். ம்.
இது என்ன ஐசிங் த கேக்குன்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த மாதிரி தான் தவிர இதுக்குள்ள எந்த அரசியலும் நான் பார்க்கல.
ம். ஏன் தமிழகத்துல மிகப்பெரிய தலைவர்கள் இல்லையா? அதனால கூப்பிட்டாங்களா?
நான் வர வர முடிக்கிறேன் முடிக்கிறேன். ரெண்டு ஆன்மீகவாதியும் இந்த ஸ்டேஜ்ல கொண்டு வரணும், இந்த ஸ்டேஜ்ல ரெண்டு ஆன்மீகவாதியும் வச்சு இந்த மாநாடை நடத்தணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. தமிழகத்து தலைவர்களை எல்லாரும் பார்த்திருக்காங்க. அண்ணாமலை என்ன என் மண் என் மக்களை ஊரே பார்த்திருக்கு, நயினார் அண்ணனா ஊரே பார்த்திருக்கு. இப்ப இதுலயும் வந்து இதுல ஒரு ஸ்பெஷல் சி ஃபார் எக்ஸாம்பிள் மோடிஜியை வந்து ஒரு மாநாடு கொண்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் Tamilnadu தலைவரே இல்லையா?
ம்.
அப்ப ஏன் மோடிஜியை கூட்டு வந்து கேள்வி கேட்க முடியுமா?
ம்.
அதே போலதான் இது ரெண்டு, அதாவது நார்த்துக்கு ஒரு லீடர் சவுத்துக்கு ஒரு லீடர்னு ஒரு முடிவு பண்றாங்க. சி இது என்னென்ன முடிவு எடுக்கப்பட்டதுன்றதை எனக்கு முழுசா தெரியும். ஸ்டார்டிங்ல இருந்தே I know ஜனவரி ரெண்டாம் தேதி எப்ப முடிவு பண்றாங்க, இந்த இந்த டேட் ஜனவரி மூணாம் தேதி நாலாம் தேதி டேட்டை முடிவு பண்றாங்க.
ம்.
It is not one time thing.
okay.
ரொம்ப பிளான் பண்ணி இங்க பவன் இருக்கணும், அங்க வந்து யோகி வரணும்னு. யோகி வந்து ஒரு சில வேலை பளு காரணமாக அவரால் வர முடியல. பட் இவங்க எதற்காக பண்ணணும்னு நினைச்சாங்களோ அதற்காக பண்ணி வெற்றி அடைஞ்சிருக்காங்க தான் நான் நினைக்கிறேன். இந்த மாநாடு முருகனுக்காக நடத்தப்பட்ட மாநாடு. ஆனால் எல்லாத்துக்கும் மீறி இன்று ஒற்றுமையை காப்ப காமிக்கிறதுக்காக நடத்தப்பட்ட மாநாடு.
ஓகே.
இந்த மாநாடு பல செய்திகளை திமுகவுக்கும் திராவிட கழகர் கூட்டத்துக்கும் நிச்சயமாக கொடுத்திருக்கு என்றுதான் பார்க்கணும்.
நீங்க திமுகவுக்கு திராவிட கழக கூட்டத்துக்கு கொடுத்தது இருக்கட்டும், அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் குறிப்பாக என்டிஏ கூட்டணிக்கும் இது எந்த மாதிரியான ஒரு பவரை கொடுக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க?
முருகர் எல்லாரும் ஒன்னா உட்கார வச்சுட்டாரு. இதுக்கு மேல என்ன வேணும் உங்களுக்கு? இவங்க உட்காரவே மாட்டாங்க, இவங்க வரவே மாட்டாங்க, இவங்க சேரவே மாட்டாங்க, இவனுக்கு இவன் எதிரி, அவனுக்கு இவன் உட்கார வச்சாரா? எல்லாரையும் உட்கார வச்சாரா இல்லையா?
அதான் சொல்லிட்டாரே இந்து முன்னணியோட தலைவர், நாங்க பத்திரிக்கை கொடுக்க போகும்போது விரட்டி விட்டாங்க திமுகவை சேர்ந்தவங்க, பரவாயில்ல அதிமுக அட்லீஸ்ட் வாங்கிட்டாவது நான் வரமாட்டேன், அதுக்கு பதிலா முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் வருவாங்கன்னு சொன்னாரு, அது மாதிரி வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. நீங்க கவனிக்கலையா?
இது இதுல ஒரு விஷயத்த நீங்க பார்க்கணும், ரைட்?
ம்.
டிரான்சிஷன் ஒண்ணு இருக்குல்ல, டக்குன்னு டிரான்சிஷன் வராது, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடத்த விடும்.
ம்.
நான் எதை பாக்குறேன்னா, இபிஎஸ் அவர்கள் வாழ்த்துக்கள் சொன்னதே பெருசுன்னு நான் பாக்குறேன். இந்த இடத்துல என்ன சொன்னாங்க? இபிஎஸ்ல பேசவே மாட்டார், வாழ்த்த மாட்டார், இழுத்த மாட்டாருன்னு சொன்னாங்க, வாழ்த்திட்டாரு. அன்னைக்கு ஈவினிங்கே வந்து இன்னைக்கு முருகர் மாநாடு எனக்கு வேல் வந்துருச்சே பரவாயில்லையேன்னு ஒரு அவரே ஒரு ஒரு ஒருத்தர் வேல் கொடுக்கும்போது ஒரு ஒரு வீடியோ பரப்பப்பட்டது. அடுத்த நாள் அதிமுகவில் சேர்ந்த ஒரு அஞ்சு முக்கிய புள்ளிகள் வராங்க, இதுல எல்லாமே சீனியர் இது. அதுல வந்து அவங்க இந்த இந்த பெரியார் வீடியோ ஒரு விஷயமே இல்லைங்க, அது DMK வோட டிராப், அதுல நம்ம விழுந்துட்டோம், அவ்வளவுதான் என்ன பொறுத்தவரையும், வேற எதுவுமே கிடையாது, அது பெருசா எடுத்துக்க வேண்டாம்.
ம். ம்.
ஆனால் தொடர்ந்து இந்த கூட்டணி வேலைக்காகாது, இந்த கூட்டணி உடஞ்சிரும், இந்த கூட்டணி செல்ஃப் எடுக்காது, இந்த கூட்டணி ஓடாதுன்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் முருக பக்தர் மாநாடுக்கு ஒரு சரியான விடையை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் பார்க்கலாம். இங்க பாருங்க, அண்ணாமலை பிளஸ் நைனார் காம்பினேஷன், அதுவும் ஹிட் முருகன் முருகன் மாநாட்டுல.
ம். ம்.
பாஜக லீடர்ஸ் பிளஸ் அதிமுக லீடர்ஸ், அதுவும் ஹிட். என்ன ஒரே குறை டிடிவியும் ஓபிஎஸும் வரல.
ம்.
அது ஏன் வரலன்றது எனக்கு தெரியல, அது என்னன்னு விசாரிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சிங்கப்பூர் போயிருக்கதா கேள்விப்பட்டேன், இல்லைன்னா நிச்சயமா வந்திருப்பார் அப்படின்னு சொன்னா ஒரு சாரார் என்ன சொன்னா ஓபி ரவீந்திரநாத் வந்திருந்தாருன்னு சொல்றாங்க.
ம்.
அது எவ்வளவு உண்மைன்னு எனக்கு தெரியல. டிடிவி அவர்கள் வந்து வழக்கம் போல ஹெல்த் செக்அப் இருக்குன்னு சொன்னாங்க.
ஓகே.
அவருக்கு எப்பவுமே அந்த என்டிஏ சேரும் போது கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போயிடுது அவருக்கு. இது அரசியல் இல்லைங்க, நிஜமா சொல்றாங்க. அவருக்கு வந்து ஹெல்த் செக்அப் இருக்குன்னு சொன்னாங்க, எவ்வளவு உண்மைன்னு தெரியாது. சோ அதையும் நம்ம வந்து பார்க்கணும்.
அதான் இன்னைக்கு பேட்டியில சொல்லிட்டாரே, பாப்போம். நாகராஜ், நான் கேட்கணும்னு நினைச்சேன், நீங்க அப்பவே சொன்னீங்க அமித்ஷா திமுக அப்படின்னு இங்க தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடைபெறுதுன்ட்டு. அது வந்து விசிகால இருந்து சொல்றாங்க, காங்கிரஸ்ல இருந்து சொல்றாங்க. நீங்க சொல்லுங்க, அதிமுகவா அமித்ஷா திமுகவா?
அதிமுக அதிமுகவா தான் இருக்கிறது, பாஜக பாஜகவாக தான் இருக்கிறது. இது சந்தர்ப்பவாத கூட்டணி என்றால் ஆமாம், சந்தர்ப்பவாத கூட்டணி தான். எந்த சந்தர்ப்பவாதத்துக்காக சேர்ந்திருக்கு? திமுகவை வீழ்த்த வேண்டிய சந்தர்ப்பவாதத்துக்காக சேர்ந்திருக்கு. இதற்காக அதிமுகவை அமித்ஷா திமுக என்று நீங்கள் விமர்சித்தால், இப்ப நான் கேள்வி கேட்கிறேன், வேங்கை வயல் வேங்கை வயல் விஷயம் நடந்ததா? அது தலித்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் தானா? முடிந்தால் திருமாவளவன் அவர்கள் வேங்கை வயல் விஷயத்தை கண்டுபிடித்தால் தான் அந்த கூட்டணியில் இருப்பேன் அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுக்க முடியுமா? அப்போ விசிகா வந்து இது ஸ்டாலின் விசிகா, இது திருமாவன் விசிகா கிடையாது, ஸ்டாலின் விசிகா. இப்ப அடுத்து காங்கிரஸ்க்கு வரேன். இப்போ நிறைய தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்காங்க, கரெக்டா? நிறைய தேர்தல் அறிக்கை திமுக கொடுத்திருக்கு. ஒரே ஒரு கேம் சேஞ்சர் தேர்தல் அறிக்கை எது? இந்த ஹோல் லாட்ல மாதம் மாதம் மின் கட்டணம் வந்து ரீடிங் இபி ரீடிங்ல பார்ப்பேன், அதுக்கப்புறம் மாதம் மாதம் வசூலிக்கப்படும். அது பெரிய தாக்கத்தை மக்களிடையே ஏற்படுத்துச்சு, உண்மையான தாக்கம். இதை நிறைவேற்றினால்தான் இந்த கூட்டணிக்கு நான் இருபத்தி ஆறில் வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி காங்கிரஸால ஒரு அறிக்கை விட முடியுமா? அப்போ இது ஸ்டாலின் காங்கிரஸ். அடுத்த கட்சி சிபிஎம், சிபிஐ. சிபிஎம் கொஞ்சம் ரோஷம் வந்துருச்சு, விட்டுறலாம், கொஞ்ச நாளைக்கு ஜாலியா பேசியிருக்காரு, அதெல்லாம் விட்டுருவோம். சிபிஐ நாங்க மக்கள் வர்க்கத்துக்காக போராடுறோம், தொழிலாளர்களுக்காக போராடுறோம் சொல்றாங்களே, ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா திமுக அரசாங்கம்? ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை நீங்க நிறைவேற்றினால்தான் இந்த கூட்டணியில் நான் தொடர்வேன் என்று சிபிஐ ஒரு அறிக்கை கொடுக்க முடியுமா? அப்போ நீங்க ஸ்டாலின் சிபிஐயா?
அப்படிலாம் சொல்ல முடியாது நாகராஜ். ஏன்னா இன்று தமிழக அரசு இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடிங்கிறது எப்படி இருக்குன்னா, நான் பேசிக் கொண்டிருக்கும் இந்த நாள்ல சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கு.
அப்ப எப்படி இந்த அறிக்கையை கொடுத்தீங்க? அப்ப எப்படி இந்த அறிக்கையை கொடுத்தீங்க? அப்ப எப்படி வந்தீங்க? அப்ப எப்படி கூட்டணிக்கு வந்தீங்க? சி கூட்டணி ஆட்சின்னு எதுக்கு சொல்றீங்க? சரி, நான் அப்படி கூட விட்டுறேன். இந்த கூட்டணியில் நீங்க சேர்ந்தீங்க, இவ்வளவு எம்பி ஆனீங்க, இவ்வளவு வாட்டி எம்எல்ஏ ஆனீங்கல்ல, கரெக்டா நான் சொல்றது? இவ்வளவு வாட்டி எம்எல்ஏ, இவ்வளவு எம்பிஸ் கொடுத்துருக்கு, இவ்வளவு எம்எல்ஏஸ் கொடுத்துருக்குல. இந்த கூட்டணியால் உங்கள் கட்சி மக்களுக்காக என்ன வாங்கி கொடுத்தது? நீங்க எம்பி வாங்கினீங்க, நீங்க எம்எல்ஏ ஆனீங்க, மக்களுக்கு என்ன கிடைச்சது? சோ இது ஸ்டாலின் காங்கிரஸ், இது ஸ்டாலின் விசிகா, இது ஸ்டாலின் கம்யூனிஸ்ட்.
ஆஹ் ரொம்ப நன்றி நாகராஜ். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. ஏ முருகர் மாநாடா அரசியல் பண்றோம்னு நினைக்கிறீங்களா? ஆமா, அப்படிதான் அரசியல் பண்ணுவோம். இனிமே அரசியல் பண்ணுவதற்கான நேரம் இது. இப்ப கூட அரசியல் பண்ணாட்டி எப்பதான் ஏன் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இங்க எல்லா காம்பினேஷனுமே அதிமுக தி அதிமுகவும் பாஜகவும் சேராது, இந்த கூட்டணி வந்து நிலைக்காது, இந்த கூட்டணி வந்து தொடராது, இந்த கூட்டணி வந்து ஜெயிக்காதுன்னு சொன்ன எல்லார் வாயிலையும் மண்ணை போடுற மாதிரி முருகர் வந்து துணை நின்று இருக்காரு. இந்த மேடையை எல்லாரையும் ஒன்றாக்கி கொடுத்திருக்காரு. அதை தாண்டி நயினார் அண்ணாமலை காம்பினேஷன் ஹிட், அதிமுக தலைவர்கள் பாஜக தலைவர்கள் காம்பினேஷன் ஹிட், இந்த மாதிரி நிறைய ஹிட்களை தொடர்ந்து கொடுக்க போறாரு. இனி வரும் காலம் என்டிஏ கூட்டணிக்கு ஏறுமுகம் தான் அப்படிங்கிற உங்க கருத்தை இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்துல விவாதிப்போம். நன்றி நாகராஜ், வணக்கம்.
நன்றி சுபாகா. ஒரே ஒரு விஷயம் தான் நான் இந்த இடத்துல பாக்குறேன். இதற்கு மேல் நாம் திமுகவை கேள்வி கேட்க வேண்டும். அவங்க தான் பதில் சொல்ல இடத்துல இருக்காங்க. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு என்டிஏ வந்து முதல் படி எடுத்து போனோம். முதல் படி முருகன் மாநாடு அனல் பண்றோம். ஒரு ஹாட் நியூஸ் சொல்றேன், ஜூலை பன்னெண்டு ஒரு போராட்டம் நடக்க இருக்கு. அந்த போராட்டத்துல பாஜகவும் அதிமுகவும் ஒன்றிணைந்து செயல்படும். ஜூலை எட்டுக்கு மேல, எட்டுல இருந்து பன்னெண்டுக்குள்ள ஒரு போராட்டம் பிக்ஸ் பண்ணிருக்காங்க. அதுல வந்து நிச்சயமாக இரண்டு கட்சிகளும் இணைந்து போராடும். அதற்கு முன்னாடி இன்னும் சில சில சிறிய கட்சிகள்லாம் வரப்போகுது இந்த மாநா அந்த அந்த போராட்டத்துல நீங்க பார்க்க தான் போறீங்க. முருகன் மாநாட்டுக்கு பிறகு என்டிஏவுக்கு நிச்சயமாக எழுச்சி என்றே கூறலாம்.
நன்றி நாகராஜ்.
வணக்கம்.